ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா,
விளையாடுறா, அம்மா விளையாடுறா,
ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா.
அத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா.
காளியாக நீலியாக சூழியாக தேவியாக சிலிக்க சிலிக்க வராடா அம்மா சிகரதம் மீதேறி.
சிலிக்க சிலிக்க வராடா சிங்கரத மீதேறி
அம்மா நடனமாடி வா தாய், நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா.
நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நகர்வடி பாதையிலே நடனமாடி வா,
ஏ நடனமாடி வா தாய், நடனமாடி வா, நாங்கள் போடும் பாதையிலே காளி திரு சூழி நடனமாடுவா.
காளி திருசூலி நடமாடி வா,
காட்டி சிவில் கிராமத்திலே நடனமாடி வா, நான் வணங்கும் மாரியம்மா நடனமாடி வா.
காட்டி சிவரி கிராமத்திலே நடனமாடி வா, நான் வணங்கும் பகவதியே நடனமாடி வா.
ஏ நடனமாடுறா தாய். அடி சருண நல்ல அம்மா சருண அம்மா
சரண நல்ல
என் தாயே.
சரணமம்மா.
ஓ அப்பா அப்பா, ஓ அப்பா அப்பா, அடி இன்னும் நல்ல இன்னும் சருணம் அம்மா,
தாயே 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 தாயே, இன்னும் நல்ல இன்னும் தருணமம்மா
அம்மா சருணம் அம்மா.
சரணமம்மா.
ஈஸ்வரியே என் தாயை இறங்கி வர
ஈஸ்வரியே என் தாயே செல்வி யாரு,
ஆகாயே ரூபமாக ஆடி வந்த காளியம்மா.
ஆகாயே ரூபமாக ஆடி வரும் காளியம்மா.
அம்மா கோழி முட்டை கண்களும் அம்மா உனக்கு கோடாலி பல்லழகும் கருத்த சடமார்பிலாட
பற்களோ மார்பிலாட
அம்மா பச்சை பிணையெழுந்து ஆடு.
எழுந்து ஆடு
அந்த ஹரிச்சந்திர பக்கத்தில் அம்மா ஆசனத்தை போட்டவளே.
போட்டவளே
மன்னன் அந்த காளியவள் இந்த மயானத்தை சூறையிட அம்மா மாசியில் தேரோடு ஓடி வருகிறார்.
துறையிட
அங்கையர் கண்ணியா என் அங்காள பரமேஸ்வரி இந்த அழகான எல்லையிலே ஓ
ஓடி வருகிறார்.
ஏனம்மா மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரம்மா சிங்காரம்மா நடந்து அடி அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா வராளா, அடி நடனமாடும் காளி அவ சுடலையாடி வராளா,
நானமாடு மகாளியவ தோலையாடி வராளா.
அடி நடனமாடும் காளி அவ சுடலையாடி வராளா,
நானமாடு மகாளியவ தோலையாடி வராளா.
அடி வேப்பல சரந்தொடுத்து வேதாந்த காளி அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா வராளா, நடனமாடும் காளி அவ சுடலையாடி வராளா.
நானமாடு மகாளியவ தோலையாடி வராளா.
வெள்ளி பிரம்பெடுத்து வெப்பல கேசரந்தோடு அங்காளம்மா வராளா, ஓ அங்காளம்மா வராளா, நடனம்மா.
ஆ! பத்தி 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 எனக்கோ பத்தி பத்தி இருந்தாலும் நான் யார்? இந்த பாமர மக்களுக்கு வரக்கூடிய வரக்கூடிய உமா மகேஸ்வரி. எதற்காக என் சுவாமியை சந்திக்க வேண்டும்? என் சாமியிடத்திலே நான் இடவாக வேண்டும். இப்போது என் சாமியை சந்திக்கிறேன். ஓம்
ரேணுகையாக இருந்த நீ அருந்ததி உடலோடு உருமாறி என் இடபாகம் அடைய வேண்டும் என்பதற்காக கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முதலாக தோன்றிய மூத்த சக்தியாக அண்டத்துக்கும் விண்டத்துக்கும் அகோர காளியாகி கோழி முட்டை கண்களும் கோடாலி பற்களோடு என் இடபாகம் சேர வேண்டும் என்று ஓடி வருகிறார். உமையவளே,
சுவாமி, நான் செய்ததெல்லாம் தவறுதான். இந்த உமா மகேஸ்வரிக்கு இடபாகம் தாருங்கள் சுவாமி.
அடி பைத்தியக்காரி, புத்தி என்ன பேதலித்து விட்டதா?
சுவாமி,
ஏய் பார்வதா, அகோர காளியாக உருமாறினாலும் உனது உடல் அருந்ததியின் உடல், உனது முகம் எனது ரேணுகையின் முகம்.
சுவாமி, சுவாமி, ஆ
அருந்ததி உடலோடு அகோர காளியாக உருவெடுத்தாலும் உனக்கு இடபாகம் கொடுக்க முடியாது.
சுவாமி, நான் அறியாமல் தெரியாமல் செய்துவிட்டேன். நான் யார்? உனது உமையவள் அல்லவா? அதனால் நான் செய்த தவறை நீங்கள் தான் மன்னிக்க வேண்டும்.
தவறு தவறு தவறு. மீண்டும் என்னை தவறு செய்ய தூண்டாதடி பைத்தியக்காரி.
சுவாமி, என்னை கோபத்துக்கு ஆளாவாதீங்கள்.
<laughs>
சொல்வதை கேளுங்கள். இந்த உலகத்தை படைத்தது யார்? உன்னை படைத்தது யார்? இந்த மண்ணை மின்னை படைத்தது யார்? யார் என்று உனக்கு தெரியுமா? இல்லை தெரியாமல் நடிக்கின்றாயா?
விண்ணையும் படைத்ததும் நீதான், இந்த மண்ணையும் படைத்ததும் நீதான், உயிரினங்களை படைத்தவளும் நீதான், எனக்கு இடபாகம் அமைவதும் நீதான்.
உண்மைதான், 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 உண்மைதான் சுவாமி.
ஆனால் அருந்ததி உடலோடு இருக்கும் உனக்கு நான் எப்படி அடி இடபாகம் தருவேன்?
சுவாமி, நான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன். நான் யார்? உனது உமையாள் அல்லவா? அதனால் என்ன சாமி
அடி பைத்தியக்காரி, நீ தவறுதலாக செய்து விட்டாய்.
ஆ சாமி
உனக்கு இடபாகம் கொடுத்தால் நான் செய்வது தவறாக இருக்கும்.
என்னை இது இந்த தாய்க்கு இடமாக கொடுக்க மறுத்து விட்டாயா கீதா?
இறுதியாக உறுதியாக கூறுகிறேன்
எனக்கோ கோபம் அதிக இருக்கிறது. அதனால் என் உடலுக்குரிய இந்த வேற துணியை ஒன்றாக கூட்டி இப்போது இந்த முத்தை வாரி உனக்கு அளிக்கின்றேன்.
பார்வதா. ஆ
கிரகமெல்லாம் எரியுதடி பார்வதா, என்ன கிரகமெல்லாம் எரியுதடி பார்வதா,
உடம்பெல்லாம் பார்வதா,
புயமெல்லாம் எரியுதடி பார்வதா, உடம்பெல்லாம் எரியுதடி பார்வதா.
பார்வதா, அகோர காளியாக உருமாறி உனக்கு இடபாகம் கொடுக்க முடியாது என்பதற்காக உடம்பில் உள்ள வேர்வ துளிகளை ஒன்றாக திரட்டி என் முகமுள்ளம் என் உடம்பெல்லாம் சின்ன முத்து பெரிய முத்து வாரி இறைத்திருக்கிறாயே. முகமெல்லாம் வாடுதடி பார்வதா. பார்வதா. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. எதற்காக மாரியம்மன் தலையானது வணங்கப்படுகிறோம்? அம்மனுக்கு எதற்காக வேப்பஞ்சாலை கட்டுறோம்? ஏன் மஞ்சள் நீர் ஆடுறோம்? அங்க பிரார்த்தனை ஏன் செய்யறோம்? எந்த வரலாறு இங்க நடத்த இருக்கிறோம். இதுவரையிலும் பார்த்ததில்லை. ஒரு பத்து நிமிடம் பார்த்து அம்பாள் அலுவலகம் பெரும்பாடு அன்போடு அழைக்கிறோம்.
என்ன இது என்றும் இல்லாமல் இந்த வைகுண்டத்தில் ஏதோ அகோர சத்தம் கேட்கிறது.
அண்ணா அண்ணா கண்ணா கார்மேகம் அண்ணா கமல கண்ணா அண்ணா எனது அண்ணா.
எனது அண்ணாவா? ஆ? இந்த உருவத்தை பார்க்கும் போது அகோர உருவமாக தெரிகிறது. கோர பற்கள், நீண்ட கூந்தல்.
நான் யார் தெரியுமா? உண்மைதான்.
ஆமா, யார் நீ?
அகிலாண்ட ஈஸ்வரி பிரம்மாண்ட நாயகி இந்த உலகத்தை படைத்த உமா பார்வதா
ஆ, என் தங்கச்சி வந்துருக்குது. ஆ பார்வதா தங்கச்சி, ஆமா, என்னம்மா இந்த அலங்கோலம் சொல்லுமா?
சுவாமி. அண்ணா கோவிந்தா. தங்கையை பார்த்து வெகு நாளாச்சு அல்லவா?
ஆ ஆ ஆ தங்கச்சி மேல பாசம்,
என் அண்ணனை பார்த்தோம் வெகு நாளாயிற்று.
ஓஹோ,
அதனால என் அண்ணனை பார்ப்பதற்காகவே ஓடி வந்தேன்.
அண்ணன் மீது பாசம். அண்ணத்தை அண்ணனை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டம் ஓடிந்திருக்கின்ற என் தங்கச்சி ஏதாவது ஆபத்து இருந்தா தான் அண்ணன் தேடி வருவான்.
உண்மைதான்
மற்ற நேரத்துல அண்ணனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. தங்கச்சி நல்லா வாழும் போது அண்ணன் திரும்பி பார்க்க மாட்டாங்க. தங்கச்சி ஒரு கஷ்டம்னா அண்ணா அண்ணா பாவி, இந்த தங்கச்சி திரும்பி கூட பார்க்கலையே, நீ மட்டும் சந்தோஷமாக சாபத்தை கொடுப்பாங்க. நீ மட்டுமா, பாமர மக்கள் அப்படிதான். ஆமா, இன்னைக்கு என்ன மூட்டை கட்டு வந்துக்கிற நீ சொல்லுமா?
அண்ணா. இந்த உலகத்தை படைத்த உமா மகேஸ்வரி இந்த பாமர மக்களுக்கு நான் காட்சி தர வேண்டும்.
ஓ ஆ ம் அதனால்
அதனால் இந்த வைகுந்தத்திலே உன் தங்கைக்கு திரியிட வேண்டும்.
ஓ, இந்த பாமர மக்களுக்கு காட்சி தர வேண்டும். அதனால நீ அமர்ந்து காட்சி தர இந்த வைகுந்தத்தில் இடம் வேண்டுமா?
உண்மைதான்.
என்ன விந்தியா இருக்குது? உன்னை ஈசனுக்கு திருமணம் செய்து கொடுத்த அந்த கைலகிரியில் தானே உனக்கு இடம் கொடுக்கணும். இந்த வைகுந்தத்தில் நான் எதற்கு இடம் கொடுக்கணும்? அது மட்டுமா, ஏதோ அன்றைய மக சின்ன சிறு வயது, ஏதோ அறியாமல் தெரியாமல் தவறு செய்துட்டான்.
ஆ
வந்து உடைய கணவன் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்துட்டான். அதற்காக நீ காட்டி கொடுத்து என் மகன் பிரம்மன் சிறைய அறுப்பதற்கு காரணமா இருந்தியே, உனக்கு போய் இடம் கொடுக்கலாமா?
அண்ணா
பெத்த மகன் ஒரு சிரசை அறுத்து உதிரம் சொட்ட சொட்ட அப்பா என்னை காப்பாத்துங்க அப்பான்னு ஓடி வந்தானே, என் மகனை பார்த்ததும் என் மனமெல்லாம் கொதித்தது. அப்படிப்பட்ட சிரம் அறுப்பதற்கு காரணமாக இருந்த உனக்கு இந்த வைகுண்டத்தில் நான் இடம் கொடுக்கணுமா? சரி, அதை கூட விடு, மறந்துடுறேன். ஆமா, நீ வந்திருப்பது எந்த குளத்துல வந்திருக்க? உன்னுடைய முகமோ என் தங்கை பார்வதா முகம், உன்னுடைய உடலோ அருந்ததி இனத்தை சேர்ந்த பெண்ணோட உடல்.
பார்வதா அப்படி என்றால்
இந்த உருவாடு இந்த வைகுந்தத்தில் இடம் கொடுத்தால் பார்க்கிற பாமர மக்கள் அனைவரும் இழிவாக தூற்றுவார்கள், பார்க்கிற தேவர்கள் அனைவரும் இழிவாக தூற்றுவார்கள். ஆகையா உனக்கு இடம் கிடையாது, வந்த வழியை பார்த்து ஓடு.
அண்ணா நான் யார்? கோபக்காரி. அப்படி இருந்தாலும் இந்த தாய்க்கு கோபம் அதிகரித்ததால் இந்த உலகக்கூடிய இந்த முத்துக்களை ஒன்றாக கூட்டி இப்போது இந்த முத்தை வாரி உன் முதுகிலே போடுகின்றேன்.
சேர்த்து
வா.
ஐயோ ஐயோ, இடம் கொடுக்கவில்லை என்று முத்துகளை ஒன்று சேர்த்தேன் முதுகில் மாணி முத்தை போட்டு விட்டாலே, ஊத்தி முத்தை போட்டு விட்டாலே உடல் முழுவதும் எரிகிறது, உடல் முழுவதும் எரிகிறது.
செய்யாத தவறுக்காக ஐந்து சிரத்திலே ஒரு சில அறுபட்டு நான் ஒரு கடவுளாக இத இந்த படைக்கும் தயார் செய்து வருகின்றேன். ஏதோ அவை குரல் கேட்கின்றது. யாராக இருக்கும்?
பிரம்மா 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 பிரம்மா
யாரது? யாரது? என்னுடைய மாமி.
பிரம்மா, நான் யார் தெரியுமா?
யார்?
உன் அத்தை வந்திருக்கின்றேன், உனது மாமி.
அத்தை. ஒரு சிரத்தை அறுத்தோம், மீதமுள்ள நான்கு சிரத்தை அறுக்கலாம் என்று வந்திருக்கிறாயா?
நலமா இருக்கிறியா?
உன்னுடைய கணவர் கூட இல்லையா?
நலமா இருக்கிறியா?
நலமாக இருக்கின்றேன்.
ஆ, எந்த குறையும் கிடையாது.
ஆமா, ஏன் வந்தாய்?
ஆ, ஏன் தெரியுமா?
எதற்காக வந்தாய்? ஏ,
இந்த மக்களுக்கு இந்த உமையவள் நான் காட்சி தர வேண்டும்.
அதனால
அதனால் இந்த சத்தியலோகத்திலே இந்த தாய்க்கு சின்னதா இடம் வேணும்.
ஐந்து சிரத்திலே ஒரு சிரத்தை அறுத்தாய், நீ காட்டி கொடுத்தாய், உடைய கணவனுடைய சிரத்தை அறுத்தாய்.
ஆ,
ஆகையினாலே அங்கெல்லாம் இடமாக கொடுக்காமல் இந்த சத்தியலோகத்தை உனக்கு இடம் வேணுமா?
உண்மைதான்
ஏய், நான் முகத்தை ஓடி போடி, இடம் கொடுக்க முடியாது.
பிரம்மா. உனக்கு என்ன ஆணம் இருந்தால் இந்த நாவில் அதனை சொன்னாய். இப்போது இந்த நாவிலே முத்தை வாரி அளிக்கின்றேன்.
ஆண்டவா,
என்னங்க எல்லாம் சிரிக்கிறீங்களே,
மூர்த்திகளுக்கு முத்துக்களை வாரி இறைத்து விட்டாலே
தாங்க முடியலையே. மைத்துனா,
மும்மூர்த்திகளுக்கு முத்து போட்ட பிறகு இந்த பாமர மக்களுக்கும் மரம் செடி கொடி ஆடு மாடுகளுக்கும் கோமாரிகளாக விழுந்து விட்டது.
மாறிவிட்டது, கோமாளிகளாக மாறிவிட்டது.
அங்கோ படியளக்கும் பரமனுக்கு
இந்த நிலையா, இந்த நிலையா, பாரதியால் வந்த சோதனையா.
ஆ ஐயோ ஆண்டவா, படி எனக்கும் பரமனுக்கு
எந்த நிலையா எந்த கதியா பார்வதியால் வந்த சோதனையா.
ஐயா இந்த ஆ
என்னால் பேச முடியவில்லை பாபா. நாவிலே போட்ட புத்தி.
நாங்கெல்லாம் சத்தம் உனக்கு சுத்த தெரியாதா? அடா பாவி, உன்னால் தானடா
மாமா மாமா, என்னால் என்ன
அழகான ஒரு பதுமையை படைத்தான்.
படைத்தேன்?
அதற்கு திலோத்தமா என்று பெயர்.
பெயரும் வைத்தான்.
படைத்த பொருளுக்கு உருவத்தை கொடுத்தேன், உயிரை கொடுத்தேன். ஆசைப்படக்கூடாதா? கட்டி அடிக்க கூடாதா? கொடுக்க கூடாதா மாமா?
இதெல்லாம் காரணமே அவன் தான்.
என்ன பெத்த புள்ள தவறு செய்தான், அவனுக்கு எடுத்து சொல்வது யாரோட கடமை? தந்தையோட கருமை. இவன் இந்த பாவி நாராயணன் அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட. ஐயோ ராகமெல்லாம்
ஐயோ என்னையா செய்வது? பெற்றெடுத்த மகன் பாசம் கேட்டு விட்டது ஐயா.
உனக்கு முதுகிலே ஊசி முத்து, அவன் நாவிலே
ஊசி முத்து
நாவிலே புத்தி.
என் உடல் முழுவதும் முத்து. இந்த முத்துக்களை இறக்க வேண்டும் என்றான். முத்து போட்டது யார்?
மும்மூர்த்திகள் நம்மளால் தாங்க முடியவில்லை என்றால் பாமர மக்கள் எப்படி இந்த முத்துகளை தாங்குவார்கள்?
பார்வதா.
சுவாமி சுவாமி
உமையவளே, எந்த முகத்தினில் அம்மா முத்தழகி
முகத்தினில் முத்தம்மா முத்தழகினி இறக்கி, முகத்தினில் முத்தம்மா முத்தழகினி இறக்கி,
சுவாமி
அம்மா தங்கச்சி, கூப்பிட்ட குரலுக்கு ஓட்டோட்டமா ஓடி வந்து உன் குறையெல்லாம் தீர்த்தனே.
அண்ணா எங்கேயோ பார்த்த போல இருக்குது.
இந்த அண்ணன் மீது பாசமே கிடையாதா? இந்த கண்ணன் மீது பாசமே கிடையாதா? என் முதுகில் ஊசி முத்து போட்டு விட்டாயே அம்மா, வழிதாங்க முடியவில்லையே, வழிதாங்க முடியவில்லையே தங்கச்சி. என் முதுகில்
முதுகினில் முத்தம்மா முத்தழகினி இறக்கி, முதுகினில் முத்தம்மா முத்தழகினி இறக்கி,
முதுகினில் முத்தம்மா முத்தழகி அம்மா.
முத்தழகினி இறக்கி.
அண்ணா கண்ணா அண்ணா,
அண்ணா, அண்ணன் மட்டும் சரி.
ஆனா சுயநலக்காரா, நீ மட்டும்தான் பொழைக்கணுமா? இந்த பாமர மக்கள் பிழைக்கக்கூடாதா?
மாமி
ஆ
மாமி, தவறு செய்துவிட்டேன். இருந்தாலும் நாவிலே போட்ட முத்து என்னால் தாக்க முடியவில்லை மாமி. நாவினில்
நாவினில் முத்தம்மா அடி நாயகியே நீர் நாடினில் முத்தம் அம்மா நாயகியே அம்மா நாவினிலே முத்தம்மா நாயகியே நீரக்கா.
நாவினில் முத்தம்மா நாயகி.
ஆ
கோவிந்தா சுவாமி பிரம்மா அண்ணா கோவிந்தா
பார்வதா, எங்களுக்காக இல்லை என்றாலும் இந்த பாமர மக்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் கோமாரியாக முடிந்து விட்டது.
சுவாமி
இந்த முத்துக்களை இறக்க இதான் வழி சொல்ல வேண்டும்.
சுவாமி, இதற்கு ஒரு மார்க்கம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? நான் ஏழையாக பிறக்கின்ற போது
நீ ரேணுகையாக பிறந்த போது
எனக்கு ஆபத்தன்று வரும் நேரத்தில்
ஆபத்து வேளையில
கட்டி எனக்கு செய்யல.